வணக்கம், ஓம் வெற்றிவேல் முருகா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் பலருக்கும் தெரியாத ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு முருகர் கோவில் உள்ளதுங்க. அந்த முருகர் கோவிலை தாங்க நம்ம பார்க்கறதுக்கு போகிறோம். வாங்க, பல்வேறு சுவாரஸ்ய தகவல் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஓம் முருகா.
வணக்கம், ஓம் முருகா. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த வெள்ளைக்குளம் வண்டிக்கல் என்னும் கிராமத்தில் தனுஷு மலை என்னும் மலையின் அடிவாரத்தில் உள்ள ஓம் சக்திவேல் முருகன் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். முழுக்க முழுக்க இயற்கை சூழ்ந்த நிலையில் இது மக்களுக்கே தெரியாத இப்படி ஒரு கோவில் இங்கே இருக்குதுன்றது இந்த சுத்து வட்டாரத்திலே தெரியாத ஒரு முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. இங்கே உள்ள ஒரு முருகர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் இருக்குது, வேற எந்த கோவில்லையுமே கிடையாது. வாங்க பார்க்கலாம். இங்க கோவில் உள்ள மூலவரான ஓம் சக்திவேல் முருகனை தாங்க நம்ம இப்போ பார்க்குறோம். இவர் வந்து குழந்தை வடிவத்தில் நம்மளுக்கு வந்து காட்சி தராருங்க. அவரோடவே பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தையான சிவபெருமான் நந்தியோட இங்க காட்சி தராருங்க. நம்ம பார்க்குற முருகர் சிலை பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பார்வதி தேவிக்கு நாரதர் தந்து ஒரு பழம் கொடுப்பாருங்க. அந்த பழத்தினால வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுக்கறதுன்னு ஒரு குழப்பம் வரும், விநாயகருக்கா முருகருக்கான்னு. அதனால ஒரு போட்டி வைப்பாங்க. அந்த போட்டியில வந்து விநாயகர் வந்து அவங்க அப்பா அம்மாவை சுத்தி வந்து ஜெயிச்சிடுவாருங்க. முருகப்பெருமான் கோவித்துக்கு கொண்டு இது வந்து பழனிமலைக்கு போயிடுவாரு. அப்ப என்ன பண்ண பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் வந்து இந்த உலகத்தை வலம் வர்றதுக்காக மயில் மீது வந்து செல்வாரு. அந்த காட்சியை தான் இங்க வந்து வடிவமைப்பா வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வடிவமைப்பு சிலை வந்து வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அவ்வாறு ஒரு தோற்றம் தாங்க. பாருங்க, மயில் மீது முருகர் அமர்ந்துள்ளாரு. மயிலோட அந்த தோகை விரிந்தது பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குங்க. இந்த சிலை எவ்வாறு செஞ்சாங்கன்னா இந்த கோவிலோட சேர்ந்த ஒரு பக்தருக்கு அவரோட கனவுல தோன்றிய ஒரு வடிவத்தை சிற்பி கிட்ட சொல்ல அந்த சிற்பி அதே போன்று ஒரு சிலை செதுக்கி கொடுத்தாருங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா பாருங்க. அந்த மயில் தோகை விரிச்ச மாதிரி உண்மையிலே பாருங்க அவ்வளோ நல்லா இருக்குங்க. அவர் ஒரு பக்தரோட கனவுல தோணின சிலையை தான் நம்ம இப்போ பார்க்குறோங்க. இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த மாதிரி நீங்க எங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த முருகர் சிலையோட ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கோயிலெல்லாம் மயிலும் இருப்பாருங்க, முருகர் கூட சுவாமி நின்னுங்க இருப்பாரு. இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா மயில் மீது எதுக்காக அமர்ந்த கோலத்துல காட்சி தராருன்னா பக்தர்கள் தங்கள் கோரிக்கை வைக்கிறாங்க பாத்தீங்களா, மயில் மீது சென்று விரைவா முடிக்கணும் ஒரு அதுக்காகவே மயில் மீது தயார் நிலையில இருக்கிறாரு. நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனீங்கன்னா எல்லா கோயில் மாதிரியும் அம்மன் இருக்க மாட்டாங்க. தான் அம்மன் பாத்தீங்கன்னா அப்படி நடக்கிறதுக்கான அந்த ஸ்டெப் வைக்கிற மாதிரி ஒரு கால் வந்து கொஞ்சம் முன்ன இருக்கும். அது வந்து மீனாட்சி அம்மனை நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா தெரியுங்க. ஏன்னா பக்தர்களோட கோரிக்கையை வந்து மீனாட்சி அம்மன் கேட்டு உடனடியாக செய்யறதுக்காக கிளம்புறதுக்காக அப்படி நிக்கிறதா ஒரு ஐதீகங்க. அதே தாங்க, நீங்க ஒரு கோரிக்கை வைக்கிறீங்களா அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக தயார் நிலையில மயில் மீது காத்து கொண்டு இருக்கிறார். உங்கள் கோரிக்கையை உங்களோட விண்ணப்பத்தை நிறைவேற்ற.
இங்க கோவில்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அன்று பாத்தீங்கன்னா காலை பத்து மணிலிருந்து சுமார் மூன்று மணி நேரத்துக்கு கோ பூஜை மற்றும் யாகசாலை பூஜை நடக்குதுங்க. அந்த பூஜையில பாத்தீங்கன்னா தீராத கடன் பிரச்சனை, நோய் உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அதே போல பாத்தீங்கன்னா திருமண தடை இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த யாகத்துல வந்து நீங்க பங்கேற்கலாங்க. இங்க யாகசாலை பூஜையும் கோ பூஜையும் ஒன்னா நடக்குங்க. இதுக்கு நீங்க எந்த வித கட்டணமும் செலுத்த வேண்டியது இல்லைங்க. நீங்க வந்து இந்த பூஜையில பங்கேற்றுட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இங்கேயே அன்னதான வசதியும் இருக்குதுங்க. நீங்க சாப்பிட்டு செல்லலாங்க. அவ்வளோ அருமையான ஒரு இடங்க.
அப்படின்ற ஒரு கட்டத்தில் தான் நாங்கள் வந்து இருந்தோம். ஆனால் இந்த முருகர் அருளால் எங்களை எல்லாருமே நல்லா ஆக்கி எங்கள்.